நான் ஜெபம் பண்ணும்போது என்னுடைய வார்த்தைகள் தேவனை நோக்கி போறது மட்டுமல்ல, என்னுடைய வார்த்தைகள் பிசாசை நோக்கியும் இந்த உலகத்தை நோக்கியும் எனக்கு எதிராக இருக்கிற எல்லா சூழ்நிலைகளை நோக்கியும் என்னுடைய வார்த்தைகள் புறப்பட்டு செல்லுகிறது. தேவனுடைய வார்த்தை எப்படி புறப்பட்டு சென்று சொன்னதை நடப்பிக்கிறதோ, வெறுமையா அது திரும்புவதில்லை என்று ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். ஒரு வார்த்தை கூட தேவனுடைய வார்த்தை வெறுமையா திரும்புறதில்லை, ஒரு நோக்கத்தோட பேசப்படுகிறது. தேவன் சொல்லுகிறார், என்னுடைய வார்த்தையெல்லாம் ஒரு நோக்கத்தோட அனுப்பப்படுகிறது. அதை அனுப்புனா அது ஒண்ணு செய்யணும், அதுக்காக தான் அனுப்பப்படுகிறது. வீணான வார்த்தை ஒண்ணுமே கிடையாது கர்த்தரிடத்துல. ஏதோ ஒன்று நடப்பிக்கிறதுக்காக அனுப்பப்படுகிறது, செய்யாமல் அது திரும்ப வரவே வராது. ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் ரேட்டு இருக்கீங்களா? ஆகவே தான் நான் சொல்லுகிறேன், நம்முடைய வார்த்தையை சூஸ் பண்ண வேண்டும். ஏன் சூஸ் பண்ண வேணும்னா, ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ் ரேட்டை கர்த்தர் நமக்கு வச்சிருக்கார். சொன்னா சொன்னபடியே ஆக வேண்டும். அப்ப நம்ம கண்டதை பேசிட்டு இருக்க கூடாது. வார்த்தையை சூஸ் பண்ணி ஏதோ ஒன்றை நடப்பிக்கும்படியாக, அந்த வார்த்தையின் மூலமாக ஏதோ ஒன்று நடக்கும்படியாக நாம் பேச வேண்டும். அது நடக்கும். அப்படிதான் கர்த்தர் வைத்திருக்கிறார் பாருங்க.